அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். உறவுகளே, நண்பர்களே, அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா செருப்பில் என்ன இருக்குது அப்படின்னு தான் நீங்கள் பார்க்க. ஆனால் அந்த செருப்பை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, அதை பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். காலில் மிதியடியின்றி வெறுங்காலுடன் நடக்கக்கூடாது என்றும், காலில் மிதியடியின்றி 40 நாட்கள் வெறுங்காலுடன் நடந்தவனின் சாட்சியம் ஏற்கத்தக்கதன்று என்று நபி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்காங்க. அப்படியா? அப்படின்னா என்ன? அதனால் என்ன சொல்லியிருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னா, வீதியில் கிடக்கும் அசுத்தங்களும் வெயிலால் பூமியில் உண்டாகும் உஷ்ணமும் மழையால் ஆன சேற்று நிலையும் அதில் 40 நாட்கள் காலில் செருப்பின்றி நடந்து விட்டவனுடைய உள்ளங்கால்கள் மூலம் அவன் மூளையை பாதித்து விடுகின்றன. எனவே அவன் உண்மையை மறைக்கவும் எதையும் திரித்து கூறவும் துணிந்து விடுகிறான். இவ்வித மனப்பான்மை உண்டாகாமல் இருக்க ஒவ்வொருவரும் தமது சக்திக்கு ஏற்றவாறு செருப்பை அணிந்தே தெருவில் நடக்க வேண்டும். இதன் மூலம் தொற்று நோய்கள் பலவற்றிலிருந்தும் பாதுகாப்பு பெற முடியும். அஸ்ஸலாமு அலைக்கும்.